மூணாப்பானாக்களுடைய சோத்தில் மண்ணை பிணைந்து வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம்.
என்ன சொல்றீங்க தம்பி? முழுசா சொல்லுங்க, ஏதோ சொல்றீங்க.
இல்லை, ஒரு கடந்த ஒரு ரெண்டு அதான் மூணா பானா மூத்த பத்திரிகை உங்களுக்கு தெரியாது, பேர் வச்சு விட்டதே நீங்க தான்.
மூணா பூனாங்கிற என்ன வார்த்தை பேசுற நீ? மூணா பானா, சூனா பானா தெரியாது, மூணா பானா? ஓஹோ, ஆ ஓ ஆ
மூத்த பத்திரிகையாளர்கள் சோத்துல நல்லா மண்ணை பெனஞ்சு நல்லா உருட்டி வச்சிருச்சு. ஒரு 2-3 மாசம் இருக்குமா இந்த டாஸ்மாக் ஊழல் டாஸ்மாக் ஊழல் யூடியூப் சேனல் உட்காந்து பேசி
என்ன இருக்கு, 3 மாசம் இருக்கும். அதான் இப்ப வியாபாரம் ஓடிட்டு இருக்குது எல்லாருக்கும்.
இப்பதான் பிஸ்னஸ்.
திமுக ஊழல் அப்படின்னு அதான் ஊட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன இப்ப?
அந்த வழக்கு இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரிச்சிருக்கிறாங்க.
ஆ
விசாரிச்சுட்டு ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, 3 முறை ஈடியை நோக்கி புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு துப்பி
ஆ துப்பிருக்க. இதானே அப்புறமா தொடச்சிக்க போறோம். துப்புனா தொடச்சிக்குவோம், அவ்வளவுதானே.
துப்புனா தடுத்துக்குவோம். அப்படி ஒரு முறை இல்லை, 3 முறை நீங்க உங்க அதிகாரத்தை மீறி செயல்பட்டு இருக்கீங்க.
அதுல என்ன புதுசு? இதுல புதுசு என்ன இருக்குது? இது ஒரு நியூஸ் ஏன் சொல்ற வந்து இப்ப? இது இப்போ முதல் தடவையா இருந்தா பரவாயில்ல, இது 30வது தடவை இல்ல, இது 3000 தடவை இல்ல.
எத்தனை சீஃப் ஜஸ்டிஸ் மாறினாலும், அதான் சொல்றேன், எத்தனை சீஃப் ஜஸ்டிஸ் மாறினாலும் அவ்வளோ பேர்ட்டையும் முன்னாடி துப்புங்க இவரா.
அதாவது அதாவது இவங்க ஈடிங்கெல்லாம் கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கினாலும் இல்லையோ, உச்சநீதிமன்றம் போட்டு குட்டும் எச்சிலும் வாங்கிட்டே இருக்கிறாங்க மாசம் மாசம் ஏதாவது கேஸ்ல போய்.
திட்டு மட்டும் வாங்கிட்டே இருக்காங்க. ஆமா, அந்த வகையில் வந்து BR Gavai அவர்கள் ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, 3 முறை உங்கள் அதிகாரத்தை மீறி செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்டிச்சிருக்காரு.
இது புதுசு இல்லடா, இது புது நியூஸ் இல்ல. நீ எதான் உங்களை சர்ப்ரைஸா சொல்ற? நீ ஈடி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க. இதே புது நியூஸ் சொல்லிட்டு இருக்கிறா.
அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்மாக் விசாரணைக்கு ஒரு இடைக்கால தடையும் விதித்திருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா,
ஐயோ, இப்ப பல பேர் சோறு போச்சு
அதைத்தான் சொன்னேன் இப்ப.
தம்பி. 2026 இதை நம்பி தானே இருந்தாங்க. எதிர்கட்சி, மூணா பானாக்கள், சில மீடியாக்கள், ஐயோ வாயில் அசிங்கமா வருதுடா, சில ஊடகங்கள்லாம் அதை நம்பி தானே இருந்தது.
வேண்டாம் வேண்டாம் சொல்லக்கூடாது. மொத்த பேருக்கையும்
1000 கோடி ஊழல் திமுக 2026 போயிருச்சே, ட்ரம்ப் கார்டே முடிச்சு விட்டாங்களா?
அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க. அந்த வழக்கு விசாரணையில் என்னென்ன வார்த்தைகள் போச்சு, எதற்காக 3 முறை வந்து நீதியரசர் அப்படி கோவப்பட்டாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த இடைக்கால தடை அப்படிங்கிறது எதை நோக்கி அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ.
ஆ ம் அப்படியா?
ஆமாம், என்னது அவ்வளோதான்.
ஆனா ஒன்றும் தம்பி, பல பேர் சோறு போச்சு தம்பி.
ஃபர்ஸ்ட் இந்த இடி கேஸ் போயிடலாம்னு நினைக்கிறேன். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்.
ஓ, ரெண்டு கேஸையும் ஒரே கேஸை பார்க்க போறீங்களா?
ஆமாம், ரெண்டு பேரும்
அந்த ஜட்ஜோட இந்த ஜட்ஜும் பயங்கரமான ஆளா இருக்காரப்பா.
ஒரு அழு, ஆமா அழு தள்ளிடணும்.
எல்லா கேஸையும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ண.
என்ன இப்போ
ஆஹா, பயங்கரமான ஜட்ஜா இருப்பீங்களா நீங்க?
கிளறிக்க இன்னும் நீங்கள் சொன்னாப்புல ஒரு 6 மாசமா சவ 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 சவன்னு இழுத்து இருந்திருப்பாங்க.
ஆ ஆமாம். அது மட்டும் இல்லை, இவனுங்க வச்சிருந்த ஒரே ட்ரம்ப் கார்டு அதுதான். இந்த இந்த ஊடக வாயில் அசிங்கமாக வந்துருச்சு.
அதுவும் பிடிக்கிட்டு விட்டாங்க. வேண்டாம் வேண்டாம், ஊடகவியல்.
இந்த ஊடகங்கள், அப்புறம் எதிர் எதிர் மூத்த பத்திரிகையாளர்கள், இந்த இந்த நெரேட்டிவ் செட் பண்றவங்க, இவங்கெல்லாம் வச்சிருந்த ஒரே ட்ரம்ப் கார்டே ஊழல், டாஸ்மாக் ஊழல், 1000 கோடி மசரை புடுங்குது.
ம் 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 டாஸ்மாக் ஊழல் 1000 கோடி.
மொத்தமா இப்போ பிடிங்கிட்டு விட்டாங்க.
விசாரணை பாத்தீங்களா? இதை வேற எல்லா கமெண்ட் கீழேயும் டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசு, டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசு, 1000 கோடியை பத்தி பேசுவியா?
பேசு பேசு.
டேய், இப்ப நீங்களே பேச முடியாதா? அது
இல்ல இப்ப தெரியாமையா நாங்க பேசாம இருக்கிறா? இவ வழக்குன்னு இவங்க கொண்டு போய் கொண்டு வந்து வழக்குன்னு இவங்க கோர்ட்டு கொண்டு போய் நிப்பாட்டினா அங்க என்ன நடக்குங்க தெரியாதா?
இல்ல, இப்ப இவங்களே பேச முடியாது. இல்ல, எப்படிடா அவனை, அதாவது ஒரு வாட்டி வாங்கினா பரவாயில்ல, வாங்கிக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு மனுஷன்?
இப்ப நம்ம மத்தியானம்
அதுவும் நம்ம சாதாரண தெரு சண்டையில இல்ல, இந்த நியூஸ் போட்டா உலகம் முழுக்க போகணும்னு தெரியும். போய் நின்று சலுப்பு சலுப்புன்னு வாங்கிட்டு வராங்களே நம்மளுக்கெல்லாம்.
மத்தியானம் சாப்பிட்டோம்ல, டேஸ்டா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
உப்பு ஓர்ப்பு
உப்பு கரெக்டாக இருந்துச்சு, சுவை உப்பு தெரியல.
நம்ம போட்டு சாப்பிட்றோம், நமக்கு அது இருக்கு.
அவங்க சோறு தான் சாப்பிட்றாங்களா முதல்ல நமக்கு தெரியல.
அதுல எதையுமே ஃபேக்ட் செக் பண்ணாம பேசக்கூடாதுண்ணே, பொது வெளியில எல்லாம் பேசவே கூடாது.
நாம சொல்லக்கூடாது.
சரி, இந்த வழக்குக்கு வந்துருவோம். வழக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா,
வழக்கு கிடக்கலாம், வழக்கு இது என்ன முக்கியம்? இதுதான் முக்கியம். வழக்கா முக்கியம்? ஏன் என்ன மொத்தம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அதை பேசாம, அதுதான் முக்கியம்.
அதுதான் சொல்றேன். என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கொண்டு போயிட்டு இன்னைக்கு விசாரணை ஏற்கனவே வந்து 2 முறை போடப்பட்டு 2 முறையும் வந்து உச்சநீதிமன்றத்தில் இல்லை இல்லை நீங்கள் போய் உயர்நீதிமன்றத்தை பாருங்க, உயர்நீதிமன்றம் போனால் வழக்கு தான்.
என்ன போடப்பட்டு என்ன போடப்பட்டு எந்த வழக்கு?
தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் சார்பில் இடி எதிர்த்து போடப்பட்ட வழக்கு.
ஓகே.
அது 2 முறை வந்து இல்லை இல்லை நீங்கள் உயர்நீதிமன்றத்தை போய் பாருங்க, உயர்நீதிமன்றம் போனால் அவங்க இல்லை இல்லை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த இடைப்பட்ட கேப்பில் டாஸ்மாக் வந்து இதுதான்டா நேரம், மாட்டினியா பொம்பரக்கட்ட மண்டையா அப்படின்னு நல்லா நம்ம காது தோள் மேலே ஏறி நின்று ஒரு 6 மாசத்தை வந்து ஓட்டிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு ஒரு வழியாக சிஜே BR Gavai அவர்கள் அமர்வில் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு விசாரணை நடந்திருக்குது. என்னங்க பிராது, என்னங்க பிரச்சனை அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் தான் வந்து ஆஜராயிருக்கார். ஆஜராயிட்டு, ஐயா நாங்கள் வந்து ஒரு 2014லேருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 42 கேஸு டாஸ்மாக் அந்த நிறுவனத்தில் நடைபெற வேற வேற முறைகேடுகள் அது குறித்தான விஷயங்களுக்கு வழக்கு போட்டிருக்கிறோம். வழக்கு போடப்பட்டு அது விசாரணையெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. 2014லேருந்து 2021 வரைக்கும் நடந்த விஷயங்கள் அதுக்கு வழக்கு போட்டிருக்கு, விசாரணைகள் போயிட்டு இருக்க நேரத்தில் 2025 தான் இடி இதுக்குள்ளேயே வருது, இதில் என்னங்க லாஜிக்கு அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். உடனே டக்குன்னு நிப்பாட்டிட்டு அவர் பிஆர் கவாயும் யோசிச்சிருக்காரு, ஆமாம் ஏப்பா அதுதான் விசாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு 2025 நீ எங்கே போய் என்ன பண்ணுற அப்படின்னு ஒரு தோணும்ல. ஏன் 2025? ஏன்னா 2026 தான் தேர்தல் வருது.
ஆமா, நெரேட்டிவ் செட் பண்ணணும்ல.
2025
அதாவது இவங்களுக்கு கேஸை பத்தி முக்கியம் இல்ல, கேஸ் வந்து லைம் லைட்ல இருக்கணும், அதை வச்சே ஓட்டிக்குவாங்க.
அது கிடக்குது கழுத.
1000 கோடி 1000 கோடி 1000 கோடி திமுக ஊழல் 1000 கோடி. இவங்களுக்கு சைபர் தான் முக்கியம், சைபரு கோடி.
2026 வரைக்கும் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஃபேன்சியா சைபர் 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 சைபர்.
ஆமா, இது வந்து பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா.
எல்லா பொண்ணும் அப்படிதான் இருக்கான். கண்ணாடி போட்டவன், முடியில்லாதவன், சட்டை போட்டவன், போடாதவன், எல்லாரும் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
ஓ எல்லாரும் சரி. ஆமா. இப்ப கபில் சிபல் அவர்கள் பேசும்போது இன்னொரு முக்கியமான ஆதத்தை முன் வச்சிருக்காரு.
என்னது?
ஏங்க உங்க ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்கள் கடமைடை ஊழியர்லேருந்து வெவ்வேறு டெசிக்னேஷனில் இருக்க ஆட்கள் ஏதோ ஒரு சின்ன சின்ன முறைகேட்டில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்க தனிப்பட்ட நபரை தானே விசாரிக்கணும். அதை விட்டுட்டு இவங்க டாஸ்மாக்குங்கிற ஒரு அரசு நிறுவனத்தையே வந்து எதிர்மனுதாரா சேர்த்து இது என்னங்கய்யா அப்படின்னு அவர்
தெரியல. இப்ப கீழே ஊழல் நடந்தா ஒட்டுமொத்த சீஃப் மினிஸ்டர் போய் கேட்பீங்க. இல்லை இங்கே தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லை, நாடு முழுக்க இவ்வளோ பெரிய கலவரம் நடக்குது, இவ்வளோ ஊழல் நடக்குது, இவ்வளோ மோடியை கூப்பிட்டு விசாரிப்பீங்களா?
மோடியை நீங்க கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது
என்னங்கடா அவங்க நியாயம் அப்படின்னு கேட்குற.
அப்படின்னு பிஆர் கவாய் வந்து கேட்டிருக்காரு.
ஓகே,
எது என்னது டாஸ்மாக சேர்த்திருக்காங்களா அரசு நிறுவனத்தையா அப்படின்னு நிப்பாட்டிட்டு, ஏங்க என்னங்க இது, என்ன லாஜிக் இது, நீங்க ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றீங்க, அப்ப தனிப்பட்ட நபரை தானே விசாரிக்கணும்.
அப்போ இன்னொன்று கேட்குறேன், இந்து மதத்தில் அங்கங்கே இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அப்போ இந்து மதமே பிரச்சனை சொல்லுவீங்களா?
ம் ம் அது எப்படி அது சொல்ல முடியும்.
அதை பேசுவீங்களா? அதானே பேசணும் ராஜா. இப்போ டாஸ்மாக்கில் அங்கங்கே ஊழியர்கள் தப்பு பண்ணுறாங்கன்னா டாஸ்மாக் நிர்வாகம் தப்பு தானே. இப்போ இந்து மதத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளோ சண்டை சச்சரவு நடக்குது, மூட நம்பிக்கைகள் நடக்குது, இவ்வளோ உசுறு போகுது, அப்போ இந்து மதத்தை தானே இப்போ எடுத்து பேசணும்.
ம் ம் அப்ப சங்கராச்சாரியை பிடிச்சி கேள்வி கேளுங்க, கேள்வி கேளுங்க.
சங்கராச்சாரிய இந்து மதத்தை கேள்வி கேளுங்கிறேன், கேட்பியா? அது மாதிரி தான் இது.
அது கஷ்டம். உடனே அவர் வந்து கேட்டு, ஏங்க எப்படிங்க நீங்கள் டாஸ்மாக போய் சேர்த்தீங்க, இது என்னங்க லாஜிக் இது அப்படின்னா, உடனே கபில் சிபல், ஐயா அது மட்டும் கிடையாது, ஃபோனு லேப்டாப்லாம் புந்து தூக்கிட்டு போயிட்டாங்கய்யா, அது என்னன்னு கேளுங்க அப்படின்னோடனே தப்பு நிப்பாட்டிட்டு, ஃபோன் லேப்டாப்லாம் தூக்குனியா, you are crossing your limits, you have crossed all your limits அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசியிருக்காரு. உங்களுடைய அனைத்து வரம்புகளையும் நீங்கள் தாண்டி செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, சரி கிடையாது பார்த்துக்க அப்படின்னு ரொம்ப கோபமாயிட்டாரு.
நல்லா உங்க செயல்பாடுல சரியில்லை.
அதுக்கப்புறம் வந்து ஐயா ஃபோன் எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லைங்கய்யா, ஃபோன் எல்லாத்தையும் க்ளோன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபோனை வந்து ஒரு ஃபோனில் என்னென்ன டேட்டாஸ் இருக்கோ அது அப்படியே ஒரு புள்ளி ஒரு கமா மாறாமல், ஆனால் ஒரு புள்ளிங்கன்னா ஒரு கமாங்கண்ணா அப்படியே மாறாமல் ஒரு காப்பி வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க.
அப்படின்னா மிரர் பண்றதா, அதை அப்படி இன்னொரு டிவைஸ் எடுத்துக்கிறதா? ஐயோ, இப்போ இது மாதிரி சவுக்கு சங்கர் வீடியோ சீமான் போன்லாம் எடுத்து என்னத்துக்கு ஆகுறது? என்னது இந்த மாமா பையன் போன்லாம் எடுத்து என்னத்துக்கு ஆகுறது? பூரா ஆல்பமா இருக்கும்.
அதில் ஆல்பம் மட்டும்தான் இருக்கு, அது எதுக்கு எடுத்துக்கிட்டு?
எவ்வளோ சொல்ற, எடுத்து ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களா?
ஆமாம், அதான் இவங்க நேற்று இவங்க ஜூவிக்கு கொடுத்த பேட்டியில தான் அக்கா காளியம்மாள் சொன்னாங்களே, 14,000 ஆடியோவா என்னமோ இருக்குதுன்னு.
என்னது?
14,000 ஆடியோவா என்னமோ சொன்னாங்க.
அதுதான் டைப் பண்ண தெரியாது, அவ்வளோதானே.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
டைப் பண்ண தெரியாது.
ஆமாம்,
எதாக இருந்தாலும் உறவுகளே காசு போட்டு விடுங்க உறவுகளே, ஸ்டேஷனுக்கு வந்து உறவுகளே, ரூம் போட்டுருங்க உறவுகளே, வாங்கி வச்சிருங்க உறவுகளே, கூலிங்கா உறவுகளே,
உறவுகளே, அவ்வளோதான். ம் எல்லாத்துக்குமே வந்து உறவுகளே தான்.
உறவுகளே தான். ஆமாம், இப்படி பேசுறத போய் இப்படி தான் பேசுறேன்.
சரி, இப்போ இதுக்கு வந்துடுவோம். இப்படி தான் பேசுறது. இப்போ இதுக்கு வந்துடுவோம். அது வந்து கேட்குறாரு, ஐயா குளோனிங் எடுத்து வச்சிருக்கானுங்க, இது எந்த வகையிலையா நியாயம், எது என்னன்னு கேளுங்க அப்படின்னோடனே, இதில் ப்ரைவசின்னு எங்கே இருக்குது? ஏன்னா தனிப்பட்ட ஒவ்வொரு நபருக்கான ப்ரைவசின்னு ஒன்று இருக்குல்ல. நீ பாட்டு ஃபோனை தூக்கி க்ளோன் பண்ணி வச்சிருந்தோம்னா அது என்ன ஆதாரத்தின் அடிப்படையிலன்னு இருக்குல்ல. உடனே அவரு பிஆர் கவாய் டென்ஷன் ஆயிட்டாப்புல, யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க,
இல்ல, கணக்கு ஊழல்ல கணக்கு வழக்குல தானே ஊழல் இருக்கும். போன்ல இல்ல.
நீ போன எதுக்கு க்ளோன் பண்ணிட்டு இருக்க? அவர் உடனே வந்து கோவப்பட்டு ரெண்டாவது முறையாக நீங்கள் மீண்டும் உங்களுடைய அதிகார வரம்புகளை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், you have crossed all your limits அப்படின்னு ரெண்டாவது முறை சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் இடி தரப்பு லாயர் எந்திரிச்சு, ஐயா அது எதுக்காக பண்ணோம்னா ஒரு 1000 கோடிக்குங்க அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே நிப்பாட்டாரான். நிப்பாட்டி நிப்பாட்டி நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவங்களும் ஒவ்வொரு இடி கேஸையும் டீல் பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆமாமா,
எந்த ஸ்டேட்டை பற்றி பாஜக ஆளாத எந்த ஸ்டேட்டுடைய தலைவர்கள் மேலே வழக்கு ஈடி கொண்டு வந்தாலும் இப்படி தான் ஃபேன்சியாக ஒரு நம்பர் சொல்லி 4000 கோடி, 10,000 கோடி, 15,000 கோடி, 20,000 கோடி.
இன்னும்
அவர் கேட்டு கேட்டு அவருக்கு டயர்டாக போய், நிப்பாட்டி நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் நீ இப்போ சொல்லாத, நாங்கள் அந்த கேஸை வந்து ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு நாங்கள் வந்து ஒத்தி வைக்கிறோம், அன்னைக்கு வந்து நீ என்னென்ன ஆற்றணுமோ அன்னைக்கு ஆற்று, அது வரைக்கும் வந்து டாஸ்மாக் வந்து விசாரணை, டாஸ்மாக் சம்பந்தமான ஊழல் விசாரணைன்னு எந்த ஒரு விசாரணையும் வச்சுக்கூடாது, அதுக்கு ஒரு இன்ட்ரீம் ஸ்டே, இடைக்கால தடை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு you have crossed all your limits அப்படின்னு மூன்றாவது முறையாகவும் அது வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
அது வரைக்கும் விசாரிக்க கூடாது.
ஒரு சிஜேஐ 1க்கு 3 முறை உங்களுடைய அதிகார வரம்புகளை மீறி நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்னு காட்டமாக கண்டிச்சிருக்கிறார். அப்படின்னா ஈடியோட செயல்பாடு லட்சணம் எப்படி இருக்கு?
என்ன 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 அர்த்தம்னு கேட்கறதானே?
ஆமா,
ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம், தொடச்சிக்குவோன்னு அர்த்தம்.
நீ எத்தனை தடவை வேணாலும் துப்பு, நீ துப்ப துப்ப நான் தொடச்சிக்குவேங்கிறது தானே இருக்கு.
எங்கள்கிட்ட அயோடின் இல்லைன்னு அர்த்தம். அயோடின் குறைபாடு, அயோடின் குறைபாடுன்னு அர்த்தம்.
அயோடின்னு நாங்கள் சேர்த்திக்கிறது இல்லைன்னு அர்த்தம். அப்ப இந்த ஈடிங்கிற அமைப்பை குறித்து நீதித்துறைக்கு என்ன அளவுக்கு ஒரு இது இருக்கு பாருங்க.
ம்.
இவன் கொண்டு வந்தாலே அது ஏதாவது கிருத்துரமா தான் இருக்கும். இது
அதாவது என்ன தெரியுமா பிரச்சனை? இங்க பாரு, இப்போ இந்த இடிங்கிறது இல்லை, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ஐ மீன் விசாரிக்கிறவங்க.
ம் ம்
இந்த ஒரு இடி ஆஃபீஸர் பண்ற தப்புனால ஒட்டுமொத்த இடிக்கும் பிரச்சனை தான்.
ம் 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 அதில் மோடி ஆட்சிக்கு அப்புறமும் அது சரி, அது சரி.
புரியுதா அவனுக்கு? இப்போ இவங்க 1000 கோடி இருப்பான், உண்மையிலே நல்ல ஆஃபீஸர் கூட அதில் இருக்க செய்யலாம். சொல்றேன்பா. இல்லை, எல்லா கேஸும் இருக்க முடியாதுல்ல, எல்லாரும் ஒரே மாதிரி நம்ம டீல் பண்ண முடியாதுல்ல. ஆ,
இப்போ இதில் என்ன கேள்வி அப்படின்னா, இந்த கங்கா சங்கர்லேருந்து மூணா பானாக்கள் வரைக்கும் அம்புட்டு பேர் புரட்டிட்டு கிடந்தாங்கல்ல, 1000 கோடி, யார் அந்த தம்பி, யார் அந்த அண்ணன், யார் அந்த ஒன்று விட்டு மச்சினன் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல. இப்போ இதுக்கு என்ன பதில்? இப்போ சிஜே காரி மூஞ்சில் துப்பி இருக்கிறாரு, இதை யார் துடைக்க போகிறது? ஈடி மேலே விழுந்த எச்சிலை துடைக்க போகிறது யார்?
அதான் தொடங்க மாட்டாங்க, அப்படியே விட்டு போயிடுவாங்க.
மூணா பானாக்கள் துவைக்க போறாங்களா, இல்லை வந்து இந்த கங்கா சங்கர் வந்து துடைக்க போறாங்கன்னா யார் இது பண்ண போறா? இப்போ உடனே வந்து உருட்டி தள்ளிட்டாங்க. திமுக ஏன் இதுக்கு வந்து அமைதியாக இருக்கிறது, அந்த கட்சி ஏன் அமைதியாக இருக்கிறது?
நீங்க ஏன் வீடியோ போடவில்லை? 1000 கோடி பத்தி பேசுவீர்களா? என்னடா டே,
இவங்க கொண்டு போனால் என்ன லட்சணமானவள இருக்கும்னு நமக்கு தெரியாதா?
நம்மளையும் துப்பு வாங்கி வச்சுப்பாங்க கடைசியா.
அதான் சொல்றேன்.
நம்மளும் திருப்படி வாங்கிட்டு கிடக்கணும்.
இல்லை, இவங்க ஊழல்னு கொண்டு வந்து ஏதாவது ஒன்று விளங்கி இருக்கிறதான்னு பாருங்க. யூபிஏ 2ல வந்து இது யூபிஏ 2ல தானே 2G வந்து பெருசாக பேசினாங்க. அது கடைசியில் என்ன ஆச்சு?
அதை வந்து ஊதி பின்னாடி வச்சு ஊதி தள்ளிட்டாப்புல ராஜா அவர்கள்.
நான் வந்து கோடை விடுமுறை முழுக்க உட்காந்துருந்தேன்.
நம்ம இப்படிதான் ஊதுவான், அவர் பின்னாடி வச்சு ஊதிட்டாரு.
கோடை விடுமுறை முழுக்க நான் நீதிமன்றத்தை திறந்து வச்சுட்டு உட்காந்துருந்தேன். ஒருத்தனால ஆதாரம்னு என்ன தேவை கொண்டு வருவான்ட்டு ஒரு பைய கொண்டு வரலைங்க. இது என்னன்னு பண்றது அப்படின்னு இறுதி தீர்ப்புல இது இருக்கா இல்லையா சொல்லியே வந்து அவரு
ஆமா ஆமா, இனிமே வேணா இடி இந்த 2G கேஸை கொண்டு வந்து செருப்பை கழட்டி அடிங்க. அவனை 2G case 2G ஒன்னா செருப்பை வந்து நல்லா மனுஷ இடத்துல முக்கிய அடிங்க.
எவனா 2G முன்னாடி பேச வாயில கவுங்க கொடுத்தாரீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு நீதிபதி வந்து பேசியிருந்தாரு. இப்ப சமீபத்துல போன மாசம் கூட நீங்க வீடியோ பேசும்போது சொன்னீங்க, இந்த காமன்வெல்த் ஊழல்னு ஒன்று உருட்டிட்டு கிடந்தாங்க, அதுவும் கிடைச்சது இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு.
என்னது? ஆமா, அதுவும் இல்லைன்ட்டாங்க. என்னங்கண்ணா இதே வேலை பொழப்பா வச்சிருக்காங்க பாருங்க.
அப்ப
அதாவது கேஸை போட்டு விட்டு உட்காந்துடுறது, அது நடக்கிற வரைக்கும் அதை பத்தி பேசிக்க வேண்டியது.
ஹாயா உட்காந்துடுறது, அது பாட்
அந்த ஊழல் எங்கடா இருக்கு, கேஸ் இதுல இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, பேசாத.
கேஸ் போய்கிட்டு இருக்கு, கேஸ் போய்கிட்டு இருக்கு,
விசாரிச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, இது தள்ளுபடி.
போ. இல்லை, இந்த லட்சணத்துல இப்படி தீர்ப்பு வர போற ஒரு கேஸை எடுத்துக்கிட்டு, ஏன்னா நீதியரசர் இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறாரு.
ஆனா 10 வருஷம் அதை பத்தி பேசிட்டே இருப்பானுங்க.
1000 கோடி 2000 கோடின்னு அளக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்ன?
அப்படின்னா பெரிய பெரிய எதுக்கு?
ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னா பெடிகிரிலாம் இல்லை. இப்போ இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு காரண காரியம்னு ஒன்று இருக்குமா இல்லையா, அது என்ன அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு.
வன்மா bjp வன்மா, ஏடிஎம்கே வன்மா, ஓப்பனா சொல்ல முடியாது.
அது அவர்கிட்ட சொல்ல முடியாதுல்ல, அதை அவர்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. நீதியரசர்கிட்ட சொல்லுங்க பாப்போம், இதுக்கே இந்த கிளி கிழிக்கிறாருன்னா நீ அதை சொல்லு, உண்மையான ரீசன் தான் சொல்லிப்பாரு. அப்ப அவர் அதையும் கேட்டிருக்கிறாரு. அப்ப இவனுங்க எந்த லட்சணத்துல வந்து இப்படியா இருக்கிற ஒரு கேஸை வச்சுக்கிட்டு என்ன இதற்காக இதை சரி கட்டுவதற்காக தான் வந்து முதலமைச்சர் டெல்லி நோக்கி போயிருக்கிறார். அவர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறாரு, அது என்னைக்கு முடிவானது?
இல்லை,
அது பொதுவில் அறிவிச்சுட்டு தான் போறாரு.
இதுக்கெல்லாம் நான் ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான், இதெல்லாம் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன்.
என்னது எப்படி
கவுண்டமணி சர்வராக வர்றது தான் பின்னாடி நிற்க வச்சு
சாப்பிட்ற
சார் போறியா, நான் சொன்னதான் கிடக்குறேன். இந்த டீலிங் தான் தம்பி ஒத்து வர்றதுக்கெல்லாம்.
இப்படி இல்லை, இப்படியான லட்சணத்துல தான் வந்து இடி பாஜக ஆளாத கட்சிகளை ஆளாத மாநிலங்களை எந்த லட்சணத்துல வந்து டீல் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஓகே,
திரும்பி இந்த எலெக்ஷன்ல 1000 கோடி டாஸ்மாக் ஏதாவது எடுத்துட்டு வந்தீங்க.
இந்த எலெக்ஷன்ல இனிமே எவனா பேசுனாலே அடி விடுவோம். என்ன எவனா 1000 கோடி திமுக ஊழல்னாலே இனிமே அடிதான்.
ஆமா, மீதி தான் பார்த்துக்க.